வாழ்வு காலத்தில் நன்மையை அனுபவித்திரு, தாழ்வு காலத்தில் சிந்தனை செய். மனுஷன் தனக்குப் பின் வருவதொன்றையும் கண்டுபிடியாதபடிக்கு தேவன் இவ்விரண்டையும் ஒன்றுக்கொன்று எதிரிடையாக வைத்திருக்கிறார். பிரசங்கி 7:14. சாலமோன் ராஜா எழுதிய பிரசங்கி எக்லீசியாஸ்டிஸ் 7:14இன் ஆழமான விளக்கம் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வசனம் மனித வாழ்க்கையின் யதார்த்தத்தையும் கடவுளின் இறையாண்மையையும் மிக அழகாக விளக்குகிறது. இதன் விளக்கத்தை மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம். 1. வாழ்வு காலத்தில் நன்மையை அனுபவித்திரு. In the day of prosperity, be joyful. கடவுள் உங்களுக்கு நன்மையான நாட்களை, வெற்றியை கொடுக்கும்போது மகிழ்ச்சியாக இருங்கள். அதை குற்றுணர்ச்சி இல்லாமல் அனுபவியுங்கள். மகிழ்ச்சியான நாட்கள் கடவுள் நமக்கு கொடுக்கும் பரிசு. அந்த நேரத்தில் கடவுளுக்கு நன்றி செலுத்தி அந்த ஆசிர்வாதங்களை முழுமையாக அனுபவிக்க வேண்டும். 2. தாழ்வு காலத்தில் சிந்தனை செய். In the day of adversity, consider. வாழ்க்கையில் கஷ்டமோ தோல்வியோ துக்கமோ வரும்போது சோர்ந்து போய்விடாமல் அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். Consider or reflect. ஏன் இது நடந்தது? கடவுள் எனக்கு இதன் மூலம் என்ன கற்றுக் கொடுக்க விரும்புகிறார்? என் வழிகளை நான் மாற்றிக்கொள்ள வேண்டுமா என்று நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள இது ஒரு வாய்ப்பு. துன்பம் என்பது நம்மை பக்குவப்படுத்தவே வருகிறது. 3. கடவுளின் நோக்கம். God has set the one over against the other. கடவுள் ஏன் இன்பத்தையும் துன்பத்தையும் மாறி மாறி வாழ்க்கையில் வைத்திருக்கிறார்? மனிதன் தன் எதிர்காலத்தை தானே கணித்துவிடக்கூடாது என்பதற்காகவே கடவுள் இப்படி செய்திருக்கிறார். எப்போதும் இன்பம் இருந்தால் மனிதன் கடவுளை தேடமாட்டான், கர்வம் கொள்வான். எப்போதும் துன்பம் இருந்தால் மனிதன் நம்பிக்கை இழந்து உடைந்து போவான். எனவே நாளை என்ன நடக்கும் என்பது மனிதனுக்கு தெரியாது. இந்த நிச்சயமற்ற நிலைமைதான் மனிதனை கடவுளை சார்ந்திருக்க வைக்கிறது. சுருக்கமான பாடம்: வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் கலந்த கலவை. நல்ல நாட்களில் நன்றியோடிருங்கள், கஷ்டமான நாட்களில் விவேகத்தோடு சிந்தியுங்கள். எதிர்காலம் நம் கையில் இல்லை, அது கடவுளின் கையில் இருக்கிறது என்பதை உணர்ந்து அவர் மேல் நம்பிக்கை வையுங்கள் என்பதே இதன் சாராம்சம். ஆமேன்.